நெல்லை ராணி அண்ணா அரசு கல்லூரியில் மாணவிகளை தவறாக வழிநடத்தும் பேராசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சக பேராசிரியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நெல்லை பழையபேட்டை பகுதியில் செயல்படும் ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரியில் பேராசிரியர் ஒருவருக்கு வணிகவியல் துறை மாணவிகள் பிறந்தநாள் கொண்டாடியதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என பேராசிரியர்கள் கண்டித்துள்ளனர். ஆனால் இச்சம்பவம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் மாணவிகள் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டுள்ளனர். இந்நிலையில் மாணவிகளை தவறாக வழிநடத்தும் பேராசிரியர்கள் மீது புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத உயர்கல்வித்துறையை கண்டித்து சக பேராசிரியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தவறாக வழிநடத்தும் பேராசிரியர்கள் மீது.